நல்லுள்ளங்களுக்கும் முதலில் என்னுடைய நமஸ்காரங்கள். அமிர்தாஸ் ஜோதிட நிலையத்தின் சார்பாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக இந்த ஜூன் மாத பலன்களை இப்போது நான் சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன். முதலில் மேஷராசி பற்றி பலன்களை பார்த்தோம். இப்போது காலபுருஷத்தின் இரண்டாவது இடமான ரிஷபராசிக்கான பலன்களை இப்போது பார்க்க போகிறோம். பொதுவாக ரிஷபராசிங்கிறது காலபுருஷத்துக்கு ரெண்டாவது இடம். அந்த ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு தனி தன்மை உண்டு. என்னென்னா, பொதுவாகவே இவாட்ட ஒரு வேலையை செஞ்சுட்டோம்னா பேசாமல் நம்ம இருந்துடணும். அதை அவள் கரெக்டாக செய்து முடிக்கிறவர்களை நம்ம நடுவில் போகக்கூடாது. அவாட்ட நாங்கள் நடுவில் போயிட்டோம்னா அவள் அதை பற்றி திரும்பி கூட பார்க்க மாட்டா. அப்புறம் அந்த மாதிரி தன்மை கொண்ட ரிஷபராசிகள், அதாவது முன்கோபம் கொண்டவர்கள் கொஞ்சம். ஏன்னா ராசிக்கு அதிபதி சுக்கிரன் இல்லையா, கொஞ்சம் முன்கோபம் வரும். அந்த மாதிரி தன்மை கொண்டவர்கள் தான் ரிஷபராசி. பொதுவாக இந்த மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் பொதுவான பலன், அதாவது பிறந்த ஜாதகத்தின் அடிப்படை தான் நம்மளுக்கு லக்னம், திசா சந்திப்பு, ராசி, இதை வச்சு தான் நம்ம பலன் சொல்கிறோம். இது பொதுவான பலன் தான் இப்போ நம்ம சொல்கிறோம். அதனால் ரிஷபராசிகளுக்கு எப்படி இருக்குன்னா, இந்த மாதத்தில் தொழில் ரீதியாக பார்க்க போனால் தொழில் ஸ்தானத்தில் குடும்ப ரீதியாக குரு சஞ்சாரம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு சஞ்சாரம். அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்னா ரெண்டாம் இடத்துல சூரியனும் சஞ்சாரம். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு பக்கம் வருவாய், இன்றைக்கி ஒரு 1000 ரூபா பணம் வேணுமா, இன்றைக்கி அது வந்துடும். ஏன்னா தனாதிபதி இல்லையா குரு, அவர் குடும்பத்தில் உட்காந்துருக்கார். மீண்டும் சூரியன், அவர் ரெண்டுமே குடும்பஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, 12ஆம் இடமான செவ்வாய் வீட்டில் சனி மூணாம் பார்வையாக பார்க்குறார். ரிஷபத்துக்கு 12ஆம் இடமான செவ்வாய்க்கு மேசத்தில் சனி மூணாம் பார்வையாக பார்க்குறார். அப்போ என்ன ஆகும்? 12ங்கிறது விரயஸ்தானம். இன்றைக்கி காத்தால 1000 ரூபா பணம் வரும், சாயந்தரம் அந்த 1000 ரூபாய் எங்கே இருக்குன்னு தெரியாது, வருவதும் தெரியாது, போவதும் தெரியாது. அந்த மாதிரி சூழ்நிலை தான் இப்போ ரிஷபராசிகளுக்கு ஓடிட்டு இருக்குது. தெரு வழியாக வரும், குலப்புறமாக போயிடும். ஆனால் பேலன்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா தனக்காரகன் குடும்பஸ்தானத்தில் இருக்கார். நம்ம எதிர்பார்க்குற பணம் வந்துருச்சுன்னு ஒரு பக்கம் சந்தோஷப்படும் போது கரெக்டாக அந்த நேரத்தில் ஒரு செலவு வந்து நிற்கும். அந்த செலவு நம்ம பண்ணுங்கிறது அந்த பேலன்ஸில் வந்து நிற்கும். அப்படி பார்க்குறச்ச பொதுவாகவே இப்போ ரிஷபராசிகளுக்கு எப்படி ரெண்டாம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணுறதுனால கொஞ்சம் அரசு சம்மந்தப்பட்ட வேலைகள் இவர்கள் ஏதாச்சும் ஒரு பாக்கி வச்சுருந்தா இந்த மாதத்தில் அவங்க எதிர்பார்க்கறது நடக்கும். பொதுவாக இப்போ அரசாங்க காரியத்துக்காக நம்ம ஒரு மனு போட்டிருந்தோம். அந்த மனு போட்டிருந்த நேரத்தில் வந்து நம்ம போய் பார்க்கணும். இது வந்து காரிய தடையாக இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு இந்த கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அரசாங்க உத்தியோக அலுவலகம் இப்போ நடக்கிற ஒரு நல்ல நேரமாக இருக்கும்.
இந்த வீடு சம்மந்தப்பட்டது, இந்த பத்திரம் பதிவு பண்ணுறது, இல்லை புதுசாக பட்டா எழுதுறது, அது மாதிரி போக்குவரத்து அந்த அரசாங்கம் சம்மந்தப்பட்ட இடத்துல நீங்கள் போயிட்டு வரதப்போ அது உங்களுக்கு ஒரு அனுகூலியமாக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணுறாருல, சூரியன் தான் அரசு உத்தியோகத்துக்கான அதிகாரம் பெற்றவர். அது ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த மாதம் ஒரு அனுகூலிய மாதமாக இருக்கும். தொழில் ரீதியாக ஒரு அனுகூலிய ரீதியாக இருக்கும். அதே மாதிரி வருவாயின்னு பார்க்கும்போது நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த நேரத்தில் அது வந்துடும். அதே மாதிரி ஒரு செலவும் வந்து நிற்கும். எப்படி வருவாய் வர்றதோ அதே மாதிரி ஒரு செலவும் வந்து நிற்கும். இந்த மாதிரி மாதம்தான் இந்த இது மாதிரி. அந்த மாதிரி பார்க்கும்போது ரிஷபராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துல வந்து இப்போ குரு சஞ்சாரம். இப்போ கார்த்திகை அடுத்து ரோகிணி. ரிஷபராசியில் வந்து கார்த்திகை 3 பாதம் இருக்கும், ரோகிணி 4 பாதம் இருக்கும். ரோகிணிக்கு அதிபதி சந்திரன். அந்த சந்திரன் அந்த ரிஷபராசியில் உச்சமாறாரு. அப்போ அவளுக்கு எப்படி இருக்குன்னா, அவளுக்கும் இந்த மாதம் வந்து நல்ல ஒரு தன வருவாய் சொல்லக்கூடிய நேரமாக அமையும். ஏன்னா அந்த ராசியில் சந்திரன் உச்சம் பெறதுனால ரெண்டாம் இடத்துல குருவும் ரெண்டாம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணுறதுனால ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு அவளுக்கும் இந்த மாதிரி தான். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவளுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அவங்களுக்கும். அவங்க இந்த எதிர்பார்த்த நேரத்தில் வருவாய் வரும். அதே மாதிரி ஒரு செலவும் வந்து நிற்கும். குடும்ப ரீதியான கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒத்துமைகள் இருக்கும் பொதுவாக. ஏன்னா குரு 2ல் சஞ்சாரம் பண்ணுறதுனால கணவன் மனைவிக்குள்ள ஒரு உடன்பாடு, ஒத்துமைகள், சில சில பிரச்சனைகள் இருந்ததுனால ஒரு சுமூகமாக இருக்கும். குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல சுத்தமாக இருக்கிறதுனால குழந்தைகளுடைய நலன்களில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். குழந்தைகளுக்கான படிப்புகளுக்கு ஒரு முன்னேற்றமான மாதமாக இருக்கும். பொதுவாகவே இந்த ரிஷபராசிகளுக்கு இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி அவர் வந்து கும்பராசியிலிருந்து மீண்டும் பொதுவாக இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிகளுக்கு வந்து ஒரு 75% நல்ல வருமானம் தரக்கூடிய மாதமாக தான் இது அமையும். மேலும் வந்து இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு வந்து அவங்க வந்து சுக்கிரன் அதிபதியை பெற்றதுனால இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து மகாலட்சுமி வணங்கி ஒரு காரியத்தை வந்து அவங்க வந்து தொடங்கினா ரொம்ப நல்லபடியாக அமையும். இந்த ராசிக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் 75% நல்ல பலனாகவே இருக்கின்றது. அதனால் ரிஷபராசிக்கு எந்த இதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த ராசி இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு சாதகமான ராசியாக இருக்கிறது. நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். வணக்கம்.